கடலூரில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கடலூர் டாக்ஸி ஸ்டாண்ட் எதிரில் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஆர் திருநாவுக்கரசு தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் ஆர் ஜெய்சங்கர் முன்னிலை வகித்தார். சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மாநில தலைவர் ஆர் ஜி சேகர், மாவட்ட பொருளாளர் மாரிமுத்து ஆகியோர் முன்னிலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பின்னர் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அனுப்பும் வகையில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இரண்டு மாவட்ட துணைத் தலைவர்கள் ஜெய்சங்கர், சக்கரவர்த்தி, மாவட்ட இணை செயலாளர்கள் எஸ் கோவிந்தராஜலு, அன்பழகன், போராட்டக்குழு தலைவர் சண்முகசுந்தரம், போராட்டக்குழு செயலாளர் ஏழுமலை, போராட்டக்குழு இணை செயலாளர் கே குமாரசாமி, மகளிர் அணி செயலாளர் லட்சுமி நாராயணி, ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் பணியாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றக் கோரியும் நியாய விலை கடை பணியாளர்கள் நலன் காத்திட வேண்டியும் ஆர்ப்பாட்டத்தில் பேசினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நியாய விலை கடைகளில் தற்பொழுது புளூடூத் மூலம் மின்னணு எடை தராசு இணைக்கப்பட்டு விற்பனை மேற்கொள்ளும் போது ஒரு குடும்ப அட்டைக்கு பொருள் விநியோகம் செய்திட குறைந்தபட்சம் எட்டு நிமிடத்திலிருந்து பத்து நிமிடம் வரை ஆகிறது. இதனால் நாள் ஒன்றுக்கு சுமார் ஐம்பது குடும்ப அட்டைகளுக்கு மட்டுமே விநியோகம் செய்ய முடிகிறது. இதனால் பொதுமக்களுக்கும் நியாய விலை பணியாளர்களுக்கும் மோதல் போக்கு ஏற்படுவதுடன் பணியாளர்கள் புகார்களுக்கு உள்ளாகும் நிலையும் உருவாகிறது. இதனை களையும் பொருட்டு புளூடூத் மூலம் விற்பனை மேற்கொள்வதை முற்றிலும் நீக்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் அல்லது காலதாமதம் ஏற்படாத வகையில் எளிமைப்படுத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.